சிக்கன்னாலே பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிக்கும். அதுவும் வீட்டில் வந்து சண்டே பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸிமம் சிக்கன் தான் அதிகமாக எடுப்போம். சிக்கனில் ஒரே மாதிரி கிரேவி செய்யாமல் இந்த மாதிரி நல்ல டேஸ்டியான கிரேவி எப்படி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பண்ணி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருச்சு. கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்காக எண்ணெய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சேர்த்துருக்கோம். எண்ணெய் சூடான இதில் இப்போ மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணியிருக்க சிக்கன் துண்டுகளை ஆயிலில் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடாயில் நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெயவே இதில் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடாகணும் இதில் அன்னாச்சி பூ, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, அஞ்சு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா உதுத்து வச்சுருக்கேன். இது இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா எண்ணெயிலேருந்து பிரிஞ்சார அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ இது கூட நம்ம பத்து பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுருவேன். ஒரு பெரிய சைஸ் இஞ்சி பார்த்திங்கன்னா துருவி வச்சுருக்கோம், அதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அதுவும் இதை சேர்த்திட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், சிக்கன் மசாலா தூள் ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா ஒன்று டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒன்று டீஸ்பூன். ஏற்கனவே பச்சை மிளகா வேறு நம்ம சேர்த்திருக்கோம். மஞ்சத்தூள் ஏற்கனவே சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக போட்டிருந்தோம், அதனால் இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணல. இப்போ லோ ஃப்ளேமில் இது அரை நிமிஷம் வதக்கு. ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் இந்த மாதிரி அரைச்சி அரைச்சி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துட்டு வதக்கு. தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு இந்த தண்ணியை சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் இது நம்ம பாயில் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா குக் ஆகி எண்ணெய் பார்த்திங்கன்னா திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் துண்டுகளை இதை ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் மசாலாவோட சிக்கனோட. சிக்கன் பார்த்திங்கன்னா மசாலாவோட பாருங்கள் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்திக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். ஃப்ளேமில் நல்லா பாயில் பண்ணிட்டோம். பாருங்கள் சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள், நல்லா சூப்பராகவே பஞ்சு மாதிரி நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் அதுக்கு இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகுத்தூள், கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இலைகள் சேர்த்துட்டு ஒரு டைம் பரட்டி விட்டுருவோம். லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். chicken gravy செய்கிற மாதிரி தான் இது போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சும்மா அள்ளும் பாருங்கள். சாதம் சப்பாத்தி இதுக்கெல்லாம் சைடு சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.